வாங்குவதை பார்க்கிலும் கொடுப்பதே பாக்கியம் என்று நமக்கு கூறும்படி செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எடு அல்ல கொடு என்பதே சிறந்தது. ஏழை விவசாயி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு 3 திருமணமாகாத பெண் குமாரத்திகள் இருந்தனர். கிறிஸ்துமஸ் காலம் அது. ஒவ்வொரு நாளும் அவர்களின் எதிர்காலத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தான். வேறு வழி தெரியாமல் அவர்களை தீய வழியில் ஈடுபடுத்த முற்பட்டான். இதனை அறிந்தார் நிக்கோலஸ் லிசியா என்பவர். அன்று இரவு கையில் சில வெகுமதிகளுடன் ஒரு சிறு தங்க கட்டியுடனும் அவன் வீட்டிற்கு சென்று அவைகளை போட்டுவிட்டு வேகமாக கடந்து சென்றார். இரண்டாம் நாளும் அவ்வாறே செய்தார். விவசாயிக்கு மனதில் குழப்பம், யார் இந்த வெகுமதிகளை நமக்கு தந்திருக்க கூடும்? அன்று இரவு விழித்திருந்தான். நிக்கோலஸ் லிசியா மூன்றாம் நாளும் அவ்விதமாகவே வெகுமதியை போட்டு கடந்து செல்ல நினைத்த போது விவசாயி அவர் கால்களை பிடித்து கொண்டான். நிக்கோலஸ் அவன் சிந்தனையை அறிந்து, உன் பெண் குமாரத்திகளின் திருமணத்தை நல்ல விதமாக நடத்து என்று சொல்லி ஆசீர்வதித்து சென்றார். இதனால் 3 பெண்களின் திருமணமும் நடந்தேறியது. கிறிஸ்துமஸ் காலங்களில் சாண்டா கிளாஸ் என்றும் கிறிஸ்துமஸ் தாத்தா என்றும் அழைக்கப்படும் நிகழ்ச்சி இவர் பெயராலேயே ஏற்பட்டது. இல்லாதவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற இறை சிந்தனை கொண்டவர் நிக்கோலஸ் லிசியா. அன்பு பாராட்டுவது ஒன்றே இவர் குறிக்கோளாக இருந்தது. அவ்வன்பை செயலில் காட்டி பலரை சிந்திக்க வைத்தார். நிக்கோலஸ் லிசியா என்று அழைக்கப்படும் துருக்கியில் ஆயராக பணியாற்றியவர். தன் வாழ்வு முழுவதும் போதனைகளை சாதனைகளாக மாற்றி காட்டினார். கிறிஸ்துமஸ் காலங்கள் மட்டுமல்ல, கிறிஸ்து தன்னில் இருக்கும் காலம் மட்டும் பிறருக்கு உதவிகளை செய்து அவர்கள் உள்ள மகிழ செய்வது நமது கடமைகளில் ஒன்று. உள்ளவருக்கு மட்டும் கொடுப்பது அல்ல, நாம் அறியாதவர்களுக்கும் நமது பொருட்களையும் அன்பையும் கொடுத்து அவர்களையும் கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டத்தில் ஈடுபட செய்ய நிக்கோலஸின் வாழ்வு நமக்கு முன்மாதிரியாக அமைகின்றது அல்லவா? அன்பரே, கிறிஸ்துமஸ் காலங்களில் பிறருக்கு என்ன உதவிகளை செய்ய போகிறோம் என்று சற்று நாம் சிந்தித்து செயல்பட கர்த்தர் உதவி செய்வாராக. கிறிஸ்துமஸ் காலங்களில் வசூலிக்கப்படும் காலமல்ல, இது வாரி வழங்குவதின் காலம். வேதாகம நண்பன் கூறும் கருத்து. ஆண்டவரே, உம்முடைய பிறப்பை கொண்டாடும் நான் பிறர் உள்ளங்களை மகிழ செய்பவனாக என்னை மாற்றும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.